அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பரக்கத்தை கொண்டும் அவர்கள் வழிவந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் பேசிட்டு இருக்க என் மீதும் கேட்டுட்டு இருக்க உங்கள் மீதும் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்று உண்டாவதாக. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு துவா. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட ஒரு சிறந்த துவா. இந்த துவா நம்ம எதுக்கு ஓத போகிறோம்னா, ஒரே துவால நமக்கு 4 விதமான நன்மைகள் கிடைக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த துவாவை நம்ம தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருந்தோம்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை கிடைக்குது. இரண்டாவது, பிரிந்த கணவன் மனைவி சேர்றதுக்கு இது உதவி செய்கிறது. மூன்றாவது, அடிக்கடி சண்டை வந்து கொண்டு இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள இது ஒற்றுமையாக்குது. நான்காவது விஷயம், அதாவது நம்ம பிள்ளைங்க நம்ம வழி தவறி போகிறாங்க, அவங்க ஒரு நல்ல சாலிக்கான பிள்ளைய ஆக மாட்டேங்கிறாங்க. பிள்ளைகள் இப்போ காலகட்டத்தில் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்காங்க, ஆணும் பெண்ணும். அவர்கள் நல்வழி பெறுவதற்கும் இந்த துவா சிறந்த துவா. அப்படி ஒரு பொக்கிஷமான ஒரு சிறந்த துவாவை இன்னைக்கு நம்ம பார்க்கலாமா? இது ரொம்ப முக்கியமான துவா. அது என்ன துவான்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் கணவனோ மனைவியோ இரண்டு பேரும் சேர்ந்து நம்ம இந்த துவாவை ஓதணும். அப்போனா ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா துர்ரியத்துனா குர்ரத்து ஐயூ வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இரட்சகா, எங்கள் மனைவியிடமும் எங்கள் சந்ததியிடம் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சி அளிப்பாய், இன்னும் இறையுள்ள தக்வா உடையவர்களுக்கு எங்களை இமாமாக தலைவராக ஆக்குவாயாக. அல் குர்ஆன்ல 25வது அத்தியாயத்தில் 74வது வசனம் இடம்பெற்றிருக்கு. இந்த துவாவை ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் நம்ம ஓதிட்டு வந்தோம்னா இந்த 4 விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்குது. அல்லாஹ் பாதுகாத்த மக்கள் கணவன் மனைவியை தவிர நிறைய வீட்டில் இன்னைக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிகிறது எவ்வளவோ நடக்குது. அல்லாஹ் வந்து நமக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு துவாவுகளை கற்று தான் கொடுத்துருக்கேன். நபிமார்களை அதை கேட்டு பயனடைந்திருக்காங்க. அதே துவா தான். இந்த துவாவை நீங்களும் ஓதுங்க. உங்களுக்கு தெரிந்த கணவன் மனைவி பிரிந்திருந்தாங்களோ அல்லது சண்டை போட்டு கொண்டு இருக்கிறாங்க, இல்லைன்னா ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, அவங்களோட பிள்ளைங்க வந்து வழி தவறி போகிறாங்கன்னா நீங்கள் இந்த துவாவை அவங்களுக்கு என்ன செய்யுங்க, அனுப்பிச்சி விடுங்க. நீங்கள் ஒரு நன்மை செஞ்சு அதை பிறருக்கு எத்தி வச்சிங்கன்னா அந்த நன்மை மறும நாள் வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.